சரி, நான் அன்பா உண்மையா மத்தவங்களுக்கு உதவியா இருக்கேன், சரியா?
ஆனா அந்த மாதிரி இருக்கும்போது எந்த சூழ்நிலையிலையும் நீ உன்னை பாதுகாத்துக்கணும்.
கண்டிப்பா நான் என்ன பார்த்துப்பேன். என் பழக்க வழக்கங்கள் மூலமா நான் சுத்தமாவும் ஆரோக்கியமாவும் கண்டிப்பா பார்த்துப்பேன். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
நான் இது வரைக்கும் அதை பார்த்ததே இல்லையே. உன்னோட மனசை எப்பவும் ஆரோக்கியமாவும் விழிப்புணர்வோடவும் வச்சுக்கணும். அதோட சூழ்நிலைக்கு ஏத்த முடிவுகளை எடுக்கிற திறமையும் இருக்கிறதால எந்த விதமான ஆபத்தான சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும்.
உங்களை பாதுகாத்துக் கொள்ளுதல். ஒரு ஏரியில் 3 மீன்கள் இருந்தன. இந்த 3 நண்பர்களும் தாமரை மலர்ந்த ஏரியில் அதிக நேரம் நீந்துவதிலும் ஒருவருக்கொருவருடன் அரட்டை அடிப்பதிலும் அதிக நேரம் செலவிட்டன.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக இங்க காத்துட்டு இருக்கீங்க? வாங்க, நாமளும் நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போலாம்.
உங்களுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். போலாம் வாங்க.
3 நண்பர்களும் சந்தோஷமாக நீந்திக் கொண்டிருந்த போது,
அங்க பாரு, ஒரு படகு தெரியுது. இந்த பக்கம் வந்து பாருங்க.
அந்த ஆளு பேசுறத கேளுங்க. என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு கேக்குதா?
நீங்க இங்க இருங்க, நான் போய் படகு கிட்ட நின்னு அவங்க பேசுறத கேட்டுட்டு வரேன். எங்கேயும் போயிடாதீங்க.
ஜாக்கிரதை ஜாக்கிரதையா போ.
ஹே, இந்த ஏரிய பாத்தியா? முழுக்க முழுக்க மீன்களா இருக்கு. மீன் பிடிக்க அருமையான இடம். இங்க வேற யாரும் மீன் பிடிக்க வர்ற மாதிரி தெரியல. இங்க மீன் பிடிச்சா கூட நிறைய மீனோட நம்ம வீட்டுக்கு சந்தோஷமா திரும்பி போலாம்.
கடவுளே, உங்களுக்கெல்லாம் ஒரு கெட்ட செய்தி.
என்ன கெட்ட செய்தியா? என்ன அது? சீக்கிரம் சொல்லுங்க.
நம்ம எல்லாரையும் நாளைக்கு காலையில புடிச்சிட்டு போக போறாங்களா? அப்படித்தான் அந்த மீனவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, இது உண்மையிலேயே கெட்ட செய்திதான். இந்த ஏரியை விட்டு நான் என்னன்னைக்கு போக வேண்டியிருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா ஒரு விஷயம், என்னை யாராலையும் சுலபமா பிடிக்க முடியாது. நான் ஒன்னும் அவ்வளவு சாதாரண மீன் கிடையாது. நான் யார்கிட்டயும் மாட்ட மாட்டேன்.
நானும் இந்த ஏரியை விட்டு போக மாட்டேன். ஆனா நான் மாட்டிக்கிட்டா எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிப்பேன்.
இங்க இருக்கிறத பாதுகாப்பா எனக்கு தோணல. ஆபத்து நெருங்கும் போது நாம புத்திசாலித்தனமா வேற இடத்துக்கு போறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் நல்ல யோசனையும் கூட. பக்கத்துல இருக்கிற ஏரிக்கு நான் நீந்தி போக போறேன். அதுதான் பாதுகாப்பானது. நீங்களும் இந்த ஏரியை விட்டு உடனடியா என் கூட கிளம்பி வந்துருங்க. அதுதான் நம்ம எல்லாரோட உயிருக்கும் ரொம்ப நல்லது.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. பாய்.
இரண்டு மீன்களிடமும் விடை பெற்று அருகிலுள்ள ஏரிக்கு அந்த மூன்றாவது மீன் நீந்தி சென்றுவிட்டது.
இந்த மாதிரி பேசுறது உண்மையிலேயே கோழைத்தனமா இருக்குல்ல? எனக்கு பிடிக்கவே இல்ல.
நாம நம்ம வீட்டுக்கு போயிடலாம். Good night.
அடுத்த நாள் காலை மீனவர்கள் ஏரிக்கு வந்து அதிக ஆழத்துக்கும் அகலத்துக்கும் வலை வீசி வீசி மீன் பிடித்தார்கள்.
நமக்கு நூத்து கணக்குல மீன்கள் கிடைச்சிருக்கு.
அந்த இரண்டு மீன் நண்பர்களும் அதில் இருந்தனர்.
நம்ம நண்பன் சொன்னதை கேட்டிருக்கணும் இல்லையா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே அதை பத்தி பேசி பிரயோஜனமே இல்ல.
திடீரென்று இரண்டாவது மீனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அது இறந்து விட்டது போல நடித்தது. மீனவன் அது இறந்த மீன் என்று எண்ணி மீண்டும் ஏரியில் தூக்கி எறிந்து விட்டான். உடனடியாக அது நீந்தி ஏரியின் ஆழப்பகுதிக்கு தப்பிச் சென்று விட்டது. ஆனால் முதல் மீன் அதனை பாதுகாத்துக் கொள்ளாமல் அதன் வாழ்க்கையையே இழந்தது. ப்ளூம் மலர்தல். பிட்டிங் முயற்சி செய்தல். கவர்ட் கோழை அல்லது பயந்தாங்கொள்ளி.